திருவரு செல்வமே தரும் கலை தெய்வமே. ஆ ஆ திருவரு செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவரு செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உணர்தருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உணர்தருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உணர்தருளே. கருணை செய் சரஸ்வதியே.
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் விதத்தில் கிடைக்கும் என அனைத்தும் விதத்தில் கிடைக்கும். அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் விதத்தில் கிடைக்கும் முன்னருளை கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கருணை செய் சரஸ்வதியே, சரஸ்வதியே. இயல் இசை நாடகம் தமிழ் என்ற மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடகம் தமிழ் என்ற மூன்றினும் இகபர மிகுந்திடும் கலைஞர்கள் வாழ்விலும்
அயன் திருநாவிலும் ஆ ஆ அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும், அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே,
நிலைத்திருப்பவனே,
நிறைந்திருப்பவளே, நீடு தங்க வேலன் பாடும் பதம் பொருளை, நிறைந்திருப்பவளே, நீடு தங்க வேலன் பாடும் பதம் பொருளை, கருணை செய் சரஸ்வதியே.
நிலைத்திருப்பவனே நீடுதங்க வேலன் பாடும் பதமுருளே, நிலைத்திருப்பவனே நீடுதங்க வேலன் பாடும் பதமுருளை கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் ராணி கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி
கருணை செய்
சரஸ்வதியே சரஸ்வதியே நீ கருணை செய் சரஸ்வதியே. சதா நீ கருணை செய் சரஸ்வதியே. கமலா சுனையே கருணை செய் சரஸ்வதியே. காயத்திரியே ஜெய பாரதியே கருணை செய் சரஸ்வதியே.
காயத்திரியே ஜெய பாரதியே கருணை செய் சரஸ்வதியே.
கானகீத ஞான போத பதிமுறையே கருணை செய் சரஸ்வதியே.
கானகீத ஞான போத பதமுறையே கருணை செய் சரஸ்வதியே.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்கத்தகவெனும் பக்குவ குரலை. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்கத்தகவெனும் பக்குவ குரலை கருணை செய் சரஸ்வதியே. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்கத்தகவெனும் பக்குவ குரலை. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்கத்தகவெனும் பக்குவ குரலை கருணை செய் சரஸ்வதியே. காவியத்தில் ஓவியத்திலே பல ஞாபகத்தில் உரை சாரதியே. விவிதத்திலே புகழ் மிகுத்தவ சீலருக்கதவும் காரணியே. கண்ணின் கருத்திலும் என்னிலும் எழுத்திலும் முன்னிருந்த துதி ஏற்பாயே. கதி நீயே கலைத்தாயே.
கதினியை கலைத்தாயே காதல கொல்லி நீ வாவென கருளிடவே கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கருணை செய்
கருணை செய்.
சரஸ்வதி சரஸ்வதி. கல்வி கடலை கடைந்து அமுதடுத்து நல்விருந்தாக நாட்டில் கலைக்கும் கவிவாணர்களுக்கும் தேசத்தொண்டை சிறந்த பணியாக கருதும் தலைவர்களுக்கும் உள்ளத்தின் உணர்ச்சிகளை அள்ளி இறைத்து நடிக்கும் எமது உயிர் ஓவிய நடிகர்களுக்கும் மேலும் இச்சபையில் கூட்டியிருக்கும் கிராம பொதுமக்கள் அனைவருக்குமே சிரம் தாழ்ந்த முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் எத்தொழிலை செய்தாலும் குற்றமற செய்வது என்பது எளிதல்ல. சலதாரில் விழும் நீரும் சாகரம் தன்னை சேர்ந்தால் குலமன்றை கொள்வதனால் குலைகட்டல் வெறுப்பதுண்டோ? புலவரர் தொல் சபையில் புன் கவியாளர் சேர்ந்தால் நலமன்றை கொள்வதனால் நவில்வதோ பெரிய குற்றம். சலதாரிலிருந்து வெளிவரக்கூடிய அசுத்தமான நீரானது சாகரம் என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தின் இடத்தை போய் கலக்கும் பொழுது அது தன் இனம் என்றும் உறவினர் என்றும் ஏற்றுக்கொள்கிறதை தவிர விட்டு விடுவதில்லை. அதுபோல பெரியோர்களாகி உங்களிடத்தில் சிறிய விரைத்து பறந்து வந்துள்ள இந்த புதிய
வள்ளியாய் நடிக்கும் சத்தியபாரதி அவர்களுக்கு இந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
திருமகளே வருக.
எங்கள் அனைவருக்கும் மலர் மாலையும் கைத்தறி ஆடையும் அணிவித்து கௌரவப்படுத்திய கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் சிறப்பான நாடகத்தை அமைத்து கொடுத்த அன்பண்ணன் புதுக்குளத்தை சேர்ந்த அழகுராஜா அண்ணா அவர்களுக்கும் எமது சார்பிலும் எமது கலை குடும்பத்தின் சார்பிலும் நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். முருகனே, செந்தில் முதல்வனே, மாயன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்காலை எப்பொழுதும் நம்பியே இருக்கும் குறிஞ்சி நிலவேந்தன் கொற்றவன் நம்பிக்கும் நங்கை மோகினியாளுக்கும் வளர்ப்ப குழந்தையாய் ஏழு உடன்பிறவாத சகோதரர்களுடன் வளர்ந்து வந்தாலும் நற்றமிழ் மொழியால் அனைத்து மக்களுமே செல்லமாக ஒவ்வொருவர் இல்லத்திலும் உள்ளவர்கள் உள்ளத்திலும் நல்லதோர் இடம்பெற்று ஸ்ரீ வள்ளி வள்ளி என்று அழைக்கப்பட்டு பற்பல வல்லுநரிடம் கல்வி பயின்று கற்றவர்களிடத்திலும் என்னை பெற்றவர்களிடத்திலும் பேரும் புகழும் பெற காரணமாய் இருந்த முருகப்பெருமானை இசைத்தமிழ், இயற்றமிழ், நாடகத்தமிழ் என்று சொல்லக்கூடிய முத்தமிழில் பாட்டெடுத்து வணங்கிவிட்டு கலைப்பணிக்கு செல்லலாமே. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா,
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம்
உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை
பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே,
உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல
சொல்ல சொல்ல இனிக்குதடா.
முருகா. உலகிலாடும் தொட்டிலெல்லாம் உன் பெயர் உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும். உலகில் ஆடும் தொட்டில் எல்லாம் உன் பெயர் பாடும். உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் கூறும். யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது,
யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது,
உள்ளிருந்து அருளுவது உன் அருளன்றோ கந்தா, உன் அருளன்றோ முருகா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும். அழகன் என்றால் குமரன் என்று மனமொழி கூறும். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும். அழகன் என்றால் குமரன் என்று மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது,
உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது,
முகமலரின் அழகில் மட்டும் முதுமை வராது கந்தா, முதுமை வராது குமரா.
சொல்ல சொல்ல இனிக்குதடா உள்ளமெல்லாம்
முருகா, உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. நன்றி நன்றி நன்றி. முருகப்பெருமானை வணங்கிவிட்டாலும் காக்கும் கடவுளான இந்த நாளில் அவதரித்த அவருக்கான இந்த திருவிழாவை ஏற்பாடு செய்த அன்புள்ளங்கள், மறைக்குளத்திற்கு வருடதோறும் ஒரு முறையாவது எங்களுக்கெல்லாம் வர வேண்டிய அளவிற்கு வாய்ப்பு கொடுத்த அன்பு கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி. அப்பேற்பட்ட கண்ணன், பரந்தாமன், பார்த்த சாரதி என்று அழைக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பகவானையும் வணங்கி விடலாமே. வானவெடி, இப்படிதான் கூட்டத்தை கொஞ்ச நேரத்தில் கலைக்க தெரிஞ்சு போட்டு. வானவெடி ரசிகர்கள் சார்பாக சாரல் மழைக்கு தலை நனையாது, தலை நனையுதா? சாரல் மழைக்கு தலை நனையுது, சக்தி பாரதி பாட்டுக்கு காது நிறையுது. ஐயோ எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது. அன்பளிப்பளித்து பெருமை செய்த அன்பு உடன்பிறவாத சகோதரர்கள், சக்தி பாரதியின் ரசிகர்கள், நீங்கள் ரசிகர்கள்னு சொல்கிறத காட்டிலும் என்னுடைய அண்ணன்கள்னு சொல்லி அனுப்பியிருந்தாவே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். மேஸ்திரி முருகன் அண்ணா அவர்கள், எம்பி முருகன் அண்ணா அவர்கள், ஆரிய பாண்டியன் அவர்கள், எஸ் Maraikulam அன்பு உள்ளங்கள் சார்ந்து இன்னொரு அண்ணன் உடன் பிரபாத சோர் தனசேகர் அண்ணே, எங்கள் அப்பா, இன்னொரு அப்பா மீசக்கார அப்பா அந்த உட்காந்துருக்கார். அனைத்து உள்ளங்கள் சார்பாக அன்பளிப்பளித்து கைதட்டி உற்சாகப்படுத்திய அன்புள்ளங்கள் அனைவருக்குமே நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். கோகுலத்தில் பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரி. அந்த மோகனின் பேரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் 3 படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரே ஹரே ராமாரி ஹரே கிருஷ்ணாரி.
கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாயி.
அந்த மோகனனின் பேரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் 3 படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரே ஹரே கிருஷ்ணாரே ஹரே ஹரே ராமாரே ஹரே கிருஷ்ணாரே. கண்ணனவன் நடனமிட்டு காலத்தியை வென்ற பின்னால் கன்னி பாம்பில் அஞ்சு இல்லை ராமாரி. கண்ணனவன் நடனமிட்டு காலத்தியை வென்ற பின்னால் கன்னி பாம்பில் அஞ்சு இல்லை ராமாரி. அவன் கனியிதழில் பால் குடித்து பூதகியை கொன்ற பின்னால், அவன் கனியிதழில் பால் குடித்து பூதகியை கொன்ற பின்னால் கன்னியர் பால் வஞ்சமில்லை கிருஷ்ணாரே. ராமாரே ஹரே கிருஷ்ணாரே ஹரே ஹரே ராமாரே ஹரே கிருஷ்ணாரே.
கோகுலத்து பசுக்கள் எல்லாம்
கோகுலத்து கோபாலன் குழலை கேட்டு நாலு படி
நாலு படி பால் கறக்குது ராமாயி. அது நாலு படி பால் கறக்குது ராமாயி.
குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தா என்று சொன்னால் கழுத்தில் உள்ள தாலி நிற்குது ராமாரி. குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தா என்று சொன்னால் கழுத்தில் உள்ள தாலி நிற்கிது ராமாரி. சேலை திருத்தும் போது அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னாள். சேலை திருத்தும் பொழுது அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னான். அழுத்தமான சுகம் இருக்குது கிருஷ்ணாரே, அழுத்தமான சுகம் இருக்குது கிருஷ்ணாரே. ராமாரே ஹரே கிருஷ்ணாரே, ஹரே ஹரே ராமாரே ஹரே கிருஷ்ணாரே.
கோகுலத்து பசுக்கள் எல்லாம்
கோகுலத்து கோபாலன் குழலை கேட்டு
நாலு படி பால் கறக்குது ராமாயி.
படிப்படியாய் ஏறி வந்து பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்கு தடி ராமாரி. படிப்படியாய் ஏறி வந்து பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்கு தடி ராமாரி. அடப்படிப்பில்லாத ஆளுங்கூட பாதத்திலே போய் விழுந்தாள். அடப்படிப்பில்லாத ஆளு கூட பாதத்திலே போய் விழுந்தால் வேதத்துக்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரே, வேதத்துக்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரே. ராமாரே ஹரே கிருஷ்ணாரே, ஹரே ஹரே ராமாரே ஹரே கிருஷ்ணாரே. கோகுலத்து கோபாலன் குழலை கேட்டு நாலு படி
கோகுலத்து பசுக்கள் எல்லாம் நாலு படி பால் கறக்குது ராமாயி.
அந்த மோகனனின் பேரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரே. ராமாரே ஹரே கிருஷ்ணாரே, ஹரே ஹரே ராமாரே ஹரே கிருஷ்ணாரே.
தனவாலு வீசக்கார அப்பா அவர்கள் வள்ளிநாயகி நடிக்கும் அவர்களுக்கு இந்த 200 ரூபாய் அன்பளிப்பு.
வள்ளியா நடிக்கும் ராமச்சந்திரன் அவர்களுக்கு 100 ரூபா அன்பளிப்பு.
அன்பில் பிடித்து பெருமை செய்திய அன்புள்ளங்களுக்கும் அமைதியாக ரசித்துக் கொண்டிருக்கும் அன்பு ரசிகர்கள் அனைவருக்குமே நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம்.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்தில் வேள்விமலை சாரலிலே முருகனுக்காக செந்தனையும் நம்மளது உணவிற்காக கருந்திணை விதைக்கப்பட்டுள்ளதாம். திணைகளுக்கும் சேதாரமின்றி பறவைகளுக்கும் சேதாரமின்றி கையில் கவன் கொண்டு வானம்பாடி வரக்கூடிய பட்சிகள் எல்லாம் காணம்பாடி விரட்டம் என்பது அப்பா அனுப்பி வச்சிருக்க சொல்லி ஒரு தகவலை. தாயில் சிறந்த கோவில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற வாக்கியத்தை பயன்படுத்தி இவ்விடத்தில் காவலுக்கு செல்ல வேண்டும். கண்ணு கருத்துமாக காவலை பார்க்க வேண்டும். காவலுக்கு எப்பேற்பட்ட கூட்டத்தை கூட்டிக்கிட்டு போறோம் இன்னைக்கு. இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கறதுக்கு நம்மளுக்கெல்லாம் கோடான கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட தன்மையில் இந்த காவலையெல்லாம் எம்பெருமான் முருகன் வருவதற்கு முன்னாடி பார்த்து கொண்டே இருந்தாலும் அந்த முருகனை வரவழைப்பதற்காக கொஞ்ச நேரம் காதலிச்சு என்னுடைய காதலையெல்லாம் அந்த கந்தன் இடத்துல சொல்லிட்டு பிறகு அந்த கந்த பெருமானை காதல் மார்க்கமாக அழைத்தாலும் சரி, மீண்டும் பக்தியோடு கூப்பிட்டுட்டு வந்தாலும் சரின்னு பக்தியோட முருகப்பெருமானை நாடகத்துக்கு தான் தம்பி.
மறுபடியும் பஜனைக்கு வந்திருக்கோம். அப்ப அதுக்கு பக்தி மயமா
ஏன் பக்தினா அப்படி போகுது? ரெண்டு பாட்டு அதிகமா படிச்சுக்கிறேனே
மக்களுக்கு போதுங்க, சாமியை மனசுல இருந்தா போதுங்க.
அப்படி சொல்லு. இப்பெல்லாம் பக்தியெல்லாம் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அதனால் நீங்க சொன்னது போல பக்தி என்பதை மனதார வைத்துக் கொண்டிருந்தாலும் இந்த காதலுக்கு எப்படியெல்லாம் தெரிவிக்கலாம் என்று வேலுண்டு வினையில்லை.